பார்த்து வரக்கூடாதா? பணி வரணும்.
நீங்க உதவி பண்ணல, உதவி வருமே. அறிவில உனக்கு, புத்தியில உனக்கு. உன் கண்ணு என்ன வானத்துல வச்சிருக்க இல்ல பூமியில வச்சிருக்கியா? கண்ணு தெரியல என் முண்டம் போயிட்ட.
ஏமா எனக்கு கண்ணு தெரியலதான், நான் கண்ணு தெரியாத குருடன் தான் ஒத்துக்கிறேன். உனக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது. கண்ணை பாரு, கோழி முட்டையோட பெருசு பெருசா இருக்கு. உனக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது, நீ பார்த்து ஓரமா ஒதுங்கி போக வேண்டியதுதானே.
போது வாய மூடுங்க. நான் யாரு? ஒரு பெண்ணாக பிறந்தவன். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்களாக பிறந்து விட்டா கால் கட்டவரல பார்த்து, அதாவது தரையை பார்த்து நடக்கணும் தெரியுமா?
அப்படியா?
ஆமா.
பெண்கள் நீங்கள் தரையை பார்த்து நடக்கிறீங்க, இதை நாங்க நம்பணும்.
பெண்கள் நாங்கள் தரையை பார்த்து நடக்கிறோம். நம்பணுங்க.
தரையை பார்த்து நடந்ததெல்லாம், கால் கட்டவர்களை பார்த்து நடந்ததெல்லாம் அந்த கால பெண்கள், எங்க தாய்மார்கள்.
அப்படியா?
இப்ப இருக்கிற சில பொண்ணுங்க தரையை பார்த்தா நடக்கிறீங்க.
வேற எதை பார்த்து?
ஒரு போனை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுத்துறாங்க. ஏம்பா என்னமோ இப்படி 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 தலைவராங்களா?
சொல்லுமா.
அது என்னப்பா போனு?
டச்சுமான் பா.
டச் போன். அது கூட தெரியலப்பா.
அண்ணா, நீங்க ரெண்டு போன் வச்சுன்னு இருக்கீங்க பாத்தியா? அந்த போன் தான்.
நானு எனக்கு அதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போறேன்?
ஆமா
நான் வச்சுக்கிறது
ஆமா ஆமா.
ஏங்க
1500 ரூபா பட்டன் போனு.
யார் நீங்களா? இன்னொரு போன் புக் பண்ணிக்கிறீங்க, அந்த ஞாபகம் இருக்கட்டும், மறந்துட போறீங்க.
நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க சொல்லு பார்க்கலாம்.
அதனாலதான் அதெல்லாம் தெரிஞ்சுக்காமையே இருக்கு. உங்களை மாதிரி ஆள் இறக்கக்கூடாது.
தெரிஞ்சுக்காத உனக்கு அவசியமே கிடையாது.
இப்படி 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 தலைவர phone, touch phone, smart phone, Android phone, iPhone, இன்னும் என்னென்னமோ போனு வாங்கி கொடுத்தாலும் கொடுக்குறாங்க.
தடவுவோம். அப்படியா?
24 மணி நேரமும் அந்த மொபைலே கதின்னு கிடக்குறீங்க. சோறு தண்ணி கூட வேணாம், 5G net இருந்தா போதும்.
கிடையாது. எங்க விருப்பம்.
இன்ஸ்டால போஸ்டா போட வேண்டியது, ரீல்ஸா போட வேண்டியது. அது மட்டுமா, இந்த மொபைல்ல பின்னாடி கேமரா இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
வேற என்ன இருந்ததா?
எப்ப முடிச்சு சுத்தி அப்படியே தரையிலேயே துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு.
ஏன் எதுக்கு?
நாங்க ஆம்பளைங்கன்னா போட்டோ எடுக்கிறோம், எப்படியோ வச்சு எடுக்கிறோம், திரும்பி எடுக்கிறோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போகுது. அது என்ன நீங்க எடுக்கிறீங்க? இப்போ வரைக்கும் எனக்கு அது அர்த்தம் தெரியல.
தெரியலையா?
இந்த கை இப்படி ரெண்டு விரல இப்படி வச்சுக்கிறீங்க, இதுக்கு என்ன மீனிங் யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
இப்படி வச்சுக்கிட்டு சும்மாவா விடுறீங்க அந்த நாக்க
என்ன? ஐயோ என்னடி அது?
இப்படி வச்சுக்கிறீங்க.
என்னங்க
செத்து போயிட்டீங்க, மாலை எடுத்துட்டு வந்தா ஸ்டைலா போஸ்ட போட்டேன்றீங்க.
உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதும்மா, நான் 8ஆம் கிளாஸே தாண்டல.
ஆஹா,
நான் என்ன பண்ண?
தெரியல நீங்க?
ஆமா,
ஆஹா, அதான் இப்படி இருக்கிறீங்க.
அது மட்டுமா,
எஸ், ஒண்ணு இல்லை.
ரோட்ல போகும்போதும் எந்த நேரமும் போனதான் நோண்டிக்கிட்டே போறீங்க.
ஆமாங்க.
சரி, அது உங்களோட விருப்பம், போனால் போகட்டும்.
ம்.
யார் நீ? பேர் என்ன?
என் பேரை கேக்குறீங்களே, நீங்க என்ன அத்தை மகனா இல்ல மாமா மகனா?
அத்தை மகனா?
மாமா மகனா?
நீ சரி என்று சொன்னால் எதுக்கு வேணாலும் எனக்கு சம்மதம் தான்.
ஏய் போயிட்டேன். நல்லா எரும மாடு மாதிரி மேல வந்து வராயிரு. அறிவில உனக்கு.
ஏமாமா, ஏ உன்னுடைய பெயரை சொல்லிவிட்டால் உனக்கு உடனடியாக வழி கிடைத்துவிடும். இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீ போகவே முடியாது.
போக முடியாதா?
ஆமா,
என் பேரை சொன்னா கண்டிப்பா வழி விடணும், சரியா?
தெரியுமா?
ஏங்க என் பேரு வந்து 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 அதேதான்.
வந்து வந்து சீக்கிரம் வந்து வந்து அதே தான்.
ஆமா.
டேய் வாடா இங்க.
ஓ ஐயா சொல்லுங்க.
ஏண்டா அந்த பொண்ணு ஏதோ ஒரு பேர் சொன்னா எனக்கு சரியா புரியல. உனக்கு கேட்டிருந்தா கொஞ்சம் நீ சொல்லலாம் என்ன பேருன்னு.
பேர் தானே கேக்குற? அந்த பாப்பா பேரு அந்த அம்மா பேர் தானே?
ஆமாண்டா ஆமாண்டா.
இந்த அம்மா பேரு
அங்க என்ன 4 பேரா இருக்காங்க, இருக்கிறது ஒரு ஆள் தான்.
அம்மா இல்லப்பா.
சொல்லுடா.
இந்த அம்மா பேர் தானே கேக்குறா?
ஆமாண்டா.
அந்த அம்மா பேரு வந்து வந்து
பூண்டா உரிக்கிறியா?
வந்து வந்து
வெங்காயம் உரிக்கிறியா?
இல்ல அப்படியே எனக்கு அப்படியே
கடலை உரிக்கிறியா?
அப்படியே கூச்சம் கூச்சமா இருக்குது.
எடுத்த பாடுறாங்க ஜென்மத்தை.
வந்து வந்து
வெக்கம் வேற இதுல. வெக்கப்படாம சொல்றா.
வந்து வந்து அதுதான்.
பாக்கிறதுக்கு தான் ஆள் அமைதியா இருப்பேன். கோபம் வந்து இறங்குனு வச்சுக்க, தாறு மாறு தக்காளி சோறு ஆளுக்கு ஒரு பிடி தான் அவங்க கிட்ட வாரி கொடுத்துருவாங்க.
இறங்குனா
திருப்பி அந்த பக்கம் ஓடிடுவாங்க.
ஏற்கனவே ஆளுக்கு ஆளுக்கு வாரி குடுத்துன்னு தாங்கிறாங்க கத்தனா கூட.
உன்னுடைய பெயரை சொல்ல முடியுமா முடியாதா?
ஏங்க என்னுடைய பேரு புவனேஸ்வரிங்க.
புவனேஸ்வரி.
ஆமா.
அதான் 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 புவனத்தை ஆளக்கூடியவள் புவனா என்று செல்லமாக இருக்கலாம்.
செல்லமாவா?
புவனா, எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது, நேரடியாவே சொல்றேன்.
என்னத்த
இதுவரையிலும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆனாலும் யார் மீதும் வராத ஒன்று உன்னை பார்த்த மறு கணமே வந்துவிட்டது.
ஒன்று என்னது வந்துச்சு?
சொல்லட்டுமா?
வந்துட்டா அப்படி எங்கன்னா போங்க.
அதே நினைப்பு தானா?
இடம் வசதியா இல்லம்மா, அந்த பக்கம் தான் இருக்குது.
புவனா, நான் உன்னை மனதார காதலிக்கின்றேன்.
என்ன
I love you so much.
காதலிக்கிறீங்களா?
Please give me only one kiss. ஒரே ஒரு
எனது காதலிக்கிறியா? காதல் எப்படி இருக்கான்?
கொடுக்கவே இல்லப்பா, அதுக்குள்ள நீங்க வேற கரெக்டா.
ஏங்க காதலிக்கிறீங்களா? காதல் எப்படி இருக்கும்? எந்த கடையில விக்குது? கருப்பா இருக்குமா, செகப்பா இருக்குமா, மெலிசா இருக்குமா, குண்டா இருக்குமா, உயரமா இருக்குமா, குள்ளமா இருக்குமா? சீக்கிரமா போயிட்டு ஒரு டசன் காதல் வாங்கிட்டு வாங்க போங்க.
அம்மா எவ்வளவுமா போதுமா?
ஒரு டசன் போதுங்க.
1 2 எல்லாம் பத்தாது.
ஒன்னு ரெண்டுலாம் பத்தாது.
உண்மைதான், அந்த காலத்துலதான் ஒரு காதல், இப்பெல்லாம் எங்க பல காதல் பன்னாட காதல் ஆயிடுச்சு. டசன் கணக்குல அது கூட. காதெல்லாம் உனக்கு என்னவென்றே தெரியாதா?
சத்தியமா தெரியாது.
காதெல்லாம் எனக்கு பிடிக்காது, என் குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு சொல்ற பொண்ணுங்களை கூட சத்தியமா நம்பிடலாம். ஆனா காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்ற பொண்ணுங்களை மட்டும் நம்பவே கூடாது.
மட்டும்
மொத்தமே அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம்.
கடைசி முறையாக கேட்கின்றேன், காதலை ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாது என்றால் இனி முதற்கொண்டு இந்த உலகத்தில் இருவரும் இருக்கவே கூடாது.
ஐயோ கத்தி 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 கத்தி
இந்த ஜனங்களை அந்த கத்தி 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 தொண்டை போய்க்குது. இதுல வேற கத்தி கத்தி கத்தி
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
கத்தி.
அந்த பக்கம் குத்துனா அந்த பக்கம் வந்துரும்.
எப்பா உந்து இந்த பத்தி வச்சுக்கிற கத்தி எந்த ஆச்சரிய அடிச்சு குத்தம்மா உனக்கு?
காலையில சொல்ற சுபனா, உன்னை காதலித்த பாவத்திற்கு கொள்வதற்கு கூட மனம் என்பதே வரவில்லை.
என்ன
என்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இதே இடத்தில் இந்த கூறிய வாழை நான் என்னை நானே குத்திக் கொண்டு இறந்து விடுவேன்.
சாக போறீங்களா? ஏங்க தூக்கு மாட்டி சத்துக்களை பாத்துருக்கிறேன், கரண்ட்ல மாட்டி சத்துக்களை பாத்துருக்கிறேன், ட்ரெயின்ல அடிப்பட்டு சத்துக்களை பாத்துருக்கிறேன், கத்தியால குத்தி சத்துக்களை பார்த்ததே கிடையாது. நீ குத்திக்க, நான் பாக்குறேன்.
அப்படி என்றால் இப்பொழுதே உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிறேன். ஐயோ புவனா,
ஐயோ ஐயோ ஐயோ, செத்து போயிட்டாரே, செத்து போயிட்டாரே. இவர் நல்லவரா கெட்டவரா என்று சோதனை செய்து பார்த்தேன். மணந்தால் இப்பேற்பட்ட ஆடவரை தான் மணக்க வேண்டும் என்று என் மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். இவரோ இருந்து விட்டார். என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லையே. கொலை கொலை கொலை.
அப்படியே நிலடி, ஒண்ணுமே பண்ண வேணாம், நான் பார்த்து
என்னத்த ஐயோ.
ஐயோ
ஏங்க
ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணலையே. ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணல சாமி. ஐயோ, நான் ஒண்ணுமே பண்ணல.
ஏங்க இன்னும் நீங்க சாகல?
அம்மா, அவரு நெமிலி பக்கத்துல விஜயபுரத்து சேவல, நீ மாமாக்க பக்கத்துல மாமாக்க பொட்ட.
சேவலா? போடா பையன். மாம்பாக்கம் பக்கத்துல மாம்பாக்கம்.
புவனா, என் மீது உனக்கு இவ்வளவு காதலா?
என்ன?
உன்னை பார்க்கும் பொழுது உடம்பு எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆமாங்க. எப்படி?
தமிழே என்னுடைய உன்னை சொல்லில் உழைத்து அல்லது பண்ணில் பாடி நீல வானமே சிலை மூடி அந்த மூடியில் ஒளித்தரும் மதனமே தேன் நிலவில் ஜொலிக்கும் பல வண்ண பூக்கள்.
அப்படியா? ஆஹா,
உன்னுடைய கண்கள் நீலம்பு, கோவாய் குமிழம்பு, கண்ணம் அனுச்சம்பு, உருவம் கரும்பு, என்றென்றும் இந்த ராமதாஸ் விரும்பு.
எப்படி சொல்லுங்க.
எப்படி தெரியுமா?